பெரிய நெல்லிக்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பெரிய நெல்லிக்காய் ஒரு மூணு எடுத்து தூள் தூளாக கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற சீடை ரிமூவ் பண்ணிடுங்க. அது கூட நாலு வரமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய், தென் ஒரு நாலு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி எடுத்துக்கலாம். சேம் டைம் ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் எடுத்துக்கலாம். அது கூட தேங்காய் கொஞ்சம் எடுத்துக்கலாம். சேம் டைம் அது தாளிக்கிறதுக்கான பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூனு, உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூனு, ஒன்று இல்லைன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். தென் எள், வெள்ளை எள் எடுத்துருக்கேன். வாணலில் எண்ணெய் காஞ்சதும் பருப்புகளை போட்டு வறுத்துக்கலாம். உளுத்தம் பருப்பு தென் கடலைப்பருப்பு ரெண்டையும் போட்டு லேசாக செவக்கிற அளவுக்கு நான் வறுத்துக்கிறேன். நெல்லிக்காயை வந்துட்டு தனியாக பசங்க கொடுத்தா பல்லு கூசும் துவக்குதுன்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இப்படி கொடுத்து செஞ்சு பாருங்கள். சட்னியில் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சட்னியில் அது சேர்த்துருக்கிறதும் தெரியாது, சேம் டைம் அது டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்ருவாங்க, சத்தும் அவங்க முழுசாக கிடச்சிரும். தென் எடுத்து வச்ச மிளகாய், பூண்டு, இஞ்சி, புளி எல்லாமே அதே எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடலாம். ரொம்ப செவக்க அனலை கொஞ்சம் தணலை வந்து கம்மியாக வச்சே பண்ணணும். அதிகமாக வச்சா சீக்கிரமாக கருகிரும். அது கூடவே ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு இல்லைன்றவங்க கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கோங்க. கலர் தான் லேசாக சேஞ்ச் ஆகும், ஆனால் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இது எல்லாமே நல்லா வதங்கினதும் இது கூட பெரிய நெல்லிக்காயும் ஆட் பண்ணிக்கிறேன். நெல்லிக்காய் ரொம்ப டீப்பாக வந்து ஃப்ரை பண்ணி நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு டூ மினிட்ஸ் ஜஸ்ட் லேசாக வதக்குனாவே போதும். இது கூடவே நறுக்கி வச்சுருந்தா தேங்காயும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேங்காய் வந்து தேங்காய் பூவாக துருவி வச்சுருந்தீங்கன்னா அதையும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் கட் பண்ணி இது மாதிரியும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் மட்டும் வதங்கினா போதும். இது கூட கருவேப்பிலையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை அது கூட கொத்தமல்லி தழை இருந்தால் இன்னமும் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, அதனால கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். கொத்தமல்லி தழை சேர்த்தா இன்னும் க்ரீனியாக சட்னி இன்னும் பார்க்கவும் நல்லாவே இருக்கும். எல்லாம் ஆறின பிறகு அதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம சட்னியை ரெடி பண்ணிக்கலாம். இந்த சட்னியை வந்துட்டு தேங்காய் சட்னி மாதிரி தண்ணி நிறையா ஊற்றி அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது சாப்பிட்லாம். சாப்பாட்டில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நெல்லிக்காய் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி சாப் சாப்பாட்டில் கலந்து சட்னியாக அந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு தேவையான சத்தும் கிடச்சிரும். அவங்க ஹேர்லேருந்து அவங்க இம்யூனிட்டி பூஸ்ட் வரைக்கும் எல்லாத்துக்குமே நல்லது இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் வான தாளிக்கிற கரண்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றலாம், இல்லைன்னா கடலெண்ணெய். நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம்பு போட்டுக்கிறேன். அது கூடவே அரை ஸ்பூன் ஜீரகமும் ஆட் பண்ணிவிட்டு பொரிஞ்சு பொரிஞ்சதும் ஆட் பண்ணிக்கலாம். கரு கடுகு பொரிஞ்சதும் இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தென் அது கூடவே கருவேப்பிலை, அவ்வளோதான். தாளிச்சிட்டு சட்னியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்லாம். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு, பெரியவங்கலேருந்து சின்னவங்க எல்லாத்துக்குமே. Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.